சீவக்கூடாது, பென்சில் தான். அது பேனாடா.
பேனாவா? இந்த பாவி. விடு, விடு, விடு. அது பேனா. அம்மா, என்னது?
ம். அது பேனா, அது புது பேனா.
ஆ, சரி, சரி.
அது மூடி வச்சிரு, அண்ணன் அடிப்பான்.
அது சீவ முடியாதே. அம்மா, பேனா அது சீவாது.
சொன்னத நானும் கேட்கிறேன். சொர்க்கமே சொர்க்கமே போ. ஓரம் வரும் மட்டும் ஓசை எழுப்பு. காத்தா பறந்து வருவேன், நல்ல பாட்டா படிச்சு தருவேன். பூவினுக்கும் நானும் எழுதுவேன், நானும் நெஞ்சில் நான் இருக்கிறேன்.
என்னது?
Hi, hi, hi.
இது, இது,
நல்லா இருக்கேன், சாப்பிட்டாச்சு. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த பெண்ணோடு வரையணும். பெண்ணோடு வரையணும். இனிமே என் முன்னாடி போனே.
சரி, அப்படியே உட்காரு. ஹாய் சொல்லு. அப்படிலாம் பண்ணக்கூடாது.
என்ன சொல்லணும்?
ம்?
ஐ.
ஹாய், ஹாய் சொல்லணும்.
ஐ, ஐ.
ஹாய், ஹாய் சொல்லுங்க.
ஐ, ஐ.
Hi, hi.
ஐ, ஐ. ஐ, ஐ.
என்ன முகம்? இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லையே.
ஆமா, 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 ஆமா. மகன், மகன்.
அதெல்லாம் இழுக்காத, விடு. பாய். Hi, hi, hi. கால் இழுக்க கூடாது. Hi, hello.
Hi, hi, hi.
அதே அமுக்காத.
Hi, hi, hi.
இருக்கும், இருக்கும். அமுக்காதப்பா.
ஹாய், ஹாய், அது.
அதெல்லாம் அமுக்கக்கூடாது.
என்ன?
அது பத்த
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாழ்த்து. ஹாய் சகோதரி, நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. Super, thank you. வணக்கம். Happy Independence Day. Thank you. தேசிய கொடி இல்லையா? ஏ, அப்படி பண்ணக்கூடாது. என்ன தேசிய கொடி இல்லையா?
இருக்கே. இருக்காவா? என்ன இருக்கு? தேசிய கொடி வேணும்னா ஐ.
தேசிய கொடி, தேசிய கொடி இல்லையான்னு கேக்குறாங்க. தேசிய கொடி. காலையிலே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாடா.
ஆமாடா. Hello, good morning. Morning. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. மூடு வை.
எப்படி போவோம்?
என்ன ஒர்க்? Hi hi. TV போடுறியா? சத்தமா உட்காந்து பாரு. வணக்கம். சவுண்டா குறைச்சிக்கோ. ஹாய் கவிதா. கடற்கரை கவிதாவா? வாயாடி, என்ன பண்றீங்க? ஏப்பா, என்ன பண்ற?
ஹாய் கற்பகமா. ஹாய். எந்த ஊரு? திருவாரூர். திருவாரூர். நீங்க எந்த ஊரு? லைவ் எப்படி போட்டாங்க? ஹாய் அக்கா, ஃபேஸ் கவர் சேஞ்ச் பண்ணுங்க ப்ளீஸ். தம்பி அடிச்சிடும் அப்புறம். டோரா. வாழ்த்துக்கள், சுதந்திர தினம் வாழ்த்துக்கள்.
எங்க போட்டு? எங்கடா தேசிய கொடி போட்டிருக்கு?
சுதந்திர தின நாளன்று நல்லதை மட்டும் பேசு. அன்புடன் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். சுதந்திர தின நாள் அன்னைக்கு கூட லைவ் மொபைலில் லைவ்ல கூட சுதந்திரம் இல்லை.
ஹாய் வணக்கம். Hi sister, like done, thank you. நீங்க எந்த ஊர்? நாங்கள் திருவாரூர். காலை வணக்கம். வணக்கம். குட்டப்பா. அக்கா, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஹலோ ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஹாய். Your name வந்து என்னோட ஐடியில் இருக்கு, பார்த்துங்க. சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
என்ன ஸ்பெஷல் டுடே இண்டிபெண்டன்ஸ் டே? பண்ணுங்க வாங்கிட்டு வந்து இங்கே பண்ணுறாங்களா? வாயில் வெட்டுங்க. Thank you because very very beautiful. சத்தமாக பேசுங்க. சத்தமாலாம் பேச வராது. அவ்வளோதான் பேச்சே. இங்கே எந்த ஊர்? நாங்கள் திருவாரூர். அக்கறை கட்டது. அக்கா don't feel bad comment பண்ணுறா அப்படி பேசுங்க இருப்பாங்க. Avoid it. Thiruvarur தேரே ஐயா கலைஞர் பிறந்த ஊர். அக்கா நியூ சப்ஸ்கிரைபர், thank you. நன்றி நன்றி. ஊர் பழனி. வயது 25. அப்படியா? இப்போ நான் தம்பி டெக் லாங்குவேஜ்.
அப்படியா?
சாமி. பாவி.
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் தம்பி. என்ன உங்க ஊரு திருவண்ணாமலை சித்தப்பா? பாப்பா, சித்தப்பா கமெண்ட் பண்றாங்க பாரு. இந்த இருக்க சித்தப்பா இருக்காங்கல்ல, அவங்க ஊரு திருவண்ணாமலை. இங்க இருந்துகிட்டு திருவண்ணாமலைன்னு கமெண்ட் பண்றாங்க. என்ன முட்டாயா? ஏ அங்க சட்டி. ஹாய் அக்கா, ஹாய், வணக்கம். எங்க ஊரு ஈரோடு. மையேச்சி பதிகன் அக்கா. சித்தி சாப்பாடு கொடுக்க மாட்டேங்குது. ஏன் சாப்பாடு கொடுக்கல சித்தப்பா? என்ன மணி 10 மணிக்கு மேல ஆகுது, இதுக்கு மேலே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல?
எங்க இன்னும் போட்டாங்களா?
ஹாய் அக்கா. ஆ, அவங்க தான் சாப்பாடு கொடுக்கலையா? வாங்க சித்தப்பா. ஏங்க சித்தப்பா, நாங்க ஸ்கூல் போனோம் சித்தப்பா.
கூப்பிடுறான் மாப்பிள்ளான்னு பின்னாடி நின்று ஏமாமான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு டப்புன்னு வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க.
மணி ஆயிட்டுல.